ஐயோ, காலையில் எந்திரிச்சு என்ன சமைக்கிறது, அதுக்கு என்ன Chutney வைக்கிறது அப்படின்னு மண்டையை பிச்சுட்டு இருக்க நமக்கு மிக்சியே தேவையில்ல, அரைக்கவே தேவையில்ல. ஆனால் வாய்க்கு ருசியான ஒரு Chutney ரெடி அப்படின்னா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். Welcome to 3 days 3 topics. மிக்சியே இல்லாமல் இன்றைக்கி வாய்க்கு ருசியாக சூப்பரான ஒரு Chutney recipe தான் பார்க்க போகிறோம். அப்படியே breakfast காம்போட பார்த்துடலாம். இந்த முட்டை அடிக்கிற பீட்டர் வந்து முட்டை அடிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது முற்றிலும் தவறான செயல். அதை வச்சு தான் இன்றைக்கி 8 Tips வந்து ஷேர் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டப்பால டவராலெல்லாம் வந்துட்டு மாவு வந்து போட்டு வச்சிருக்கீங்க, அதை எடுக்கிறதுக்கு கரண்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் வந்து ட்ரெண்டுக்கு மாறிடுங்க. இந்த மாதிரி அழகாக Egg beater வச்சுக்கோங்க. அதை அப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு அழகாக அப்படியே எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே மலை போல் நமக்கு வந்துட்டு மாவு, தேவையான மாவு நமக்கு வந்து கைக்கு வந்துடும். அதை அப்படியே அலேக்கா தூக்கி பவுலில் போட்டு நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரௌனி செய்கிறீங்க அப்படின்னா ப்ரௌனிக்கு கூட தாராளமாக அந்த ஹேக் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அப்படியே உங்கள் கூட சேர்ந்து நானும் கோதுமை தோசை செஞ்சு Chutney வச்சு சாப்பிடவே போகிறேன். இப்போ வந்து கோதுமை மாவு அது கூட வந்துட்டு அரிசி மாவும் இதே மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கீழே ஒரு சொட்டு கூட செஞ்சாது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்பாக இருக்கும். Tip number 2, instant breakfast recipe அப்படின்னா நம்ம மைண்டுக்கு டக்குன்னு அப்படி மணி அடிக்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று கோதுமை தோசையாக இருக்கும், இல்லைனா ரவா உப்புமாவாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கோதுமை தோசை தான் ட்ரை பண்ண போகிறேன். கோதுமை தோசை செய்யறது ரொம்ப ஈஸி தான். ஆனால் வந்துட்டு அதுக்கு மாவு கரைக்கிறதுன்றது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். நீங்கள் என்ன தான் போட்டு கரகரன்னு கரைச்சாலும் அது வந்து கட்டி தட்டிமாக தான் இருக்கும். அந்த மாதிரி கட்டி முட்டிகளெல்லாம் இல்லாமல் அழகாக வந்துட்டு அப்படி அருவி மாதிரி கொட்டினா எப்படி இருக்கும், அதுக்கு இந்த Egg beater நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் எக் பீட்டரை வச்சு நல்லா அந்த மாதிரி போட்டு நல்லா மிக்சிங் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு கட்டி தட்டி கூட இல்லாமல் அப்படியே அப்படியே வழ வழ வழன்னு மழு மழு மழுன்னு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே பார்த்தோன்னே கோதுமை தோசை சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு கட்டி முட்டிகள் இல்லாமல், அது முக்கியமான விஷயம், 5 நிமிஷத்தில் நீங்கள் வந்துட்டு கோதுமை மாவை கரைச்சி ரெடி பண்ணி வச்சிடலாம். அப்படி க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமோ அப்படின்னா நினைக்காதீங்க. மண்டையில் 2 தட்டு தட்டினீங்க அப்படின்னா இருக்கிறது எல்லாத்தையும் அதிலே கொண்டு கொட்டிடும். அதுக்கப்புறம் நம்ம தாராளமாக க்ளீன் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இப்போ கோதுமை தோசைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து Chutney ரெடி பண்ணணும் இல்லையா, அதுக்கு ஒரு நல்லா சூடான ஒரு தவா வச்சுக்கோங்க. சைட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தோசை வந்து வெந்துக்கிட்டு இருக்கு. அந்த தவாவில் வந்துட்டு நான் ஒரே ஒரு ஆளுக்கு Chutney அரைக்க போகிறேன்றதுனால ஒரு 2 தக்காளி எடுத்துக்கிறேன். 2 தக்காளியும் நீச்சல் குளத்தில் போடுற மாதிரி இந்த மாதிரி கவுத்து குப்பரை போட்டுருங்க. அதுக்கப்புறம் அதில் பொடி பொடியாக கட் பண்ண ஒரு 5 பல்லு பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு பச்சை மிளகா பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை பொடி பொடியாக கட் பண்ணது, மல்லித்தழைகள் அதையும் வந்து நல்லா அப்படியே மலைச்சாரல் மாதிரி தூவி விட்டுருங்க. கொத்தமல்லி எவ்வளோ வேணாலும் போடலாம். அதுக்கப்புறம் டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், ஏன்னா ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கோம், பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு ஒரு 2 செகண்ட் மட்டும் இதை வச்சிருங்க. நல்லா தக்காளி மாதிரி தக தகன்னு இருந்ததை அப்படியே வந்து கறிச்சட்டி மாதிரி தீஞ்சு போனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி அந்த பக்கம் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 செகண்ட். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், பொடி பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம் இந்த ஸ்டேஜில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி முடிச்சுட்டு அந்த பக்கம் 2 செகண்ட் மூடி வச்சிருந்தோமா, அதே மாதிரி இப்போ இந்த சைடு திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு 2 செகண்ட் மூடி போட்டு மூடி வச்சு எடுத்துருங்க. மூடி வச்சு எடுத்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா என்னங்க சட்னியை காணோம் அப்படின்னு கேட்காதீங்க. இனிமே தான் நம்மளோட மெயின் ஹீரோவோட என்ட்ரி. இப்போ நம்மளோட Egg beater இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணுறதுனால ஆஃப் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லேயே இருக்கிறதுனாலும் ஓகே தான். நான் வந்து மேஷ் பண்ணுற வரைக்கும் மட்டும் அடுப்பு வந்து ஆன்லேயே வச்சுக்கிறேன். ஜஸ்ட் அந்த தக்காளி எல்லாத்தையும் இப்படி அழகாக வந்து உடச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க நம்மளோட Chutney வந்து ரெடி. நம்ம வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு, மிக்ஸி இல்லை, மிக்ஸி ரிப்பேர் ஆகிடுச்சு, நல்லா சூப்பரான ஒரு ரெசிபி சாப்பிடணுமே அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ணவே வேணாம். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோட அந்த பூண்டு ஸ்மெல்லு அந்த இது அது அப்படியே சாப்பிட்றதுக்கு வாய் சொல்கிறதுக்கே நாக்கில் அப்படியே எச்சு ஊறுது, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் அடுப்புலேருந்து இறக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதிரி வரும். இதில் வந்து தோல் வந்து தனியாகவே நமக்கு வந்துடும். வேணும் அப்படின்னா தோலோடு வச்சுக்கலாம், இல்லை தோல் வேணாம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணுறப்பே தூக்கி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே சாப்பிட்டாவே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு டேபிள் மேனஸ் அப்படின்றதுக்காக இது வந்து ஒரு பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இருந்தாலும் அந்த வானலை வந்து நம்ம மிஸ் பண்ணிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்மளோட Chutney அப்படியே தக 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 தகன்னு சும்மா அப்படியே எண்ணெய் மேலே அப்படியே தெறிக்க தெறிக்க அந்த அளவுக்கு இருக்குது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மேட்டரை அப்படியே தூரமாக வச்சுட்டு இந்த வானல் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கோதுமை தோசையை மெத்து மெத்துன்னு ரெண்டு ஊற்றி நல்லா வாய் நுழையிற அளவுக்கு நல்லா கோதுமை தோசையை பிச்சு அப்படியே வானலில் போட்டு பெரட்டி எடுத்து வாயில் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஹாட்ஸமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட சட்னிக்கு வருவோம். இந்த Chutney எதுக்கெல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை தோசைக்கு இதுக்கு மேட்சிங் வந்துட்டு வேறு சட்னியே கிடையாது. அந்த அளவுக்கு 10 பொருத்தமும் பக்காவாக இருக்கும். அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு சூப்பர் காம்பினேஷன். இது வந்து வீணாவே போகாது. 2 நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கலுக்கு, அதாவது அந்த வெறும் சாப்பாடு பச்சரிசி மட்டும் போட்டு பொங்கி சாப்பிடுவாங்கல்ல, அதுக்கும் வந்துட்டு பர்ஃபெக்ட் காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரோட தந்தூரி தக்காளி மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். தர்பூசணி வந்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சோம் அப்படின்னா ஜூஸாக குடிக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு பல்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். பட் வந்து சின்ன குழந்தைங்களாம் வந்துட்டு அதை வந்து கீழே சிந்தி அதை ஒரு மாதிரி சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் தர்பூசணியை அந்த மாதிரி ஹாஃபாக வந்து வெட்டிக்கோங்க, கிண்ண மாதிரி இருக்கிற மாதிரி. அப்புறம் நம்மளோட எக் பீட்டரை வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா உள்ளே போட்டு நல்லா குத்தி மேஷ் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா அப்படி ஜூஸுக்கு ஜூஸாகவும் சாப்பிடலாம், பல்பிக்கு பல்பியாகவும் சாப்பிடலாம். இந்த சாப்பிட்டுக்கிட்டே குடி குடிச்சிக்கிட்டே சாப்பிடு அந்த டெக்னிக் இருக்குது பார்த்தீங்களா, அதே டெக்னிக் தான். ஸோ நம்ம வந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பல்ப்பும் உள்ளே போகும், அதே மாதிரி ஜூஸும் வந்துட்டு உள்ளே இறங்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது அப்படியே நீங்கள் உங்கள் குழந்தைங்கள்ட்ட கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு பவுலில் இந்த குழந்தைக்கு கொஞ்சம் இந்த குழந்தைக்கு கொஞ்சம்னு நீங்கள் வந்து பங்கு போட்டு பாக பிரிவினை பண்ணியும் கொடுக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான். ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்க அப்படின்னா ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஆரஞ்சு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஆரஞ்சை வந்து ஜூஸ் போடுறதுக்கு நிறைய பேர்கிட்ட ஜூஸர் இருக்கும். இருந்தாலும் அதை கழுவி க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதுக்கு பேசாமல் ஆரஞ்சு அப்படியே சாப்பிடலாம் அப்படின்னு தோணும். அதுக்கு நம்மளோட Egg beater இருக்குது பார்த்தீங்களா, அந்த எக் பீட்டரை வச்சு ஜஸ்ட்டு நீங்கள் எப்படி ஜூஸரில் வந்து பிழிவீங்களோ அதே மாதிரியே வச்சு ஒரு 4 சுற்று சுற்றுறீங்க அப்படின்னா அந்த ஜூஸு பல்ப்பு ஒரு இது கூட வேஸ்ட் ஆகாமல் நம்மளோட பவுலில் வந்து கலெக்ட் ஆகிடும். நல்லா ஃப்ரெஷ்ஷான ஒரு ஆரஞ்சு ஜூஸ் குடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஹேக்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த மாதிரி திருவிட்டே இருந்தீங்க அப்படின்னா எல்லா ஜூஸஸ் வந்து கலெக்ட் ஆகி வந்துடும். அப்படி ஒரு சொட்டு கூட இல்லாமல் எந்த வேஸ்ட்டுமே இல்லாமல் நம்மளோட ஆரஞ்சு ஜூஸ் வந்து நமக்கு கிடச்சிடும். இதை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாத்துக்குடியில் ட்ரை பண்ணலாம், கமலா ஆரஞ்சில் ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி வந்துட்டு ஆரஞ்சுக்கும் நீங்கள் இதை தாராளமாக வந்துட்டு ட்ரை பண்ணலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ். இந்த Egg beater வச்சு இத்தனை டிப்ஸாக அப்படின்னு நீங்களே ஷாக் ஆகிற அளவுக்கு நம்மளோட Tips எல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம்.
பூண்டு உரிக்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். அந்த பூண்டை ஃபஸ்ட்டு சிங்கிள் சிங்கிள் பீஸாக பிரிக்கணும் அப்படின்றதே ஒரு பெரிய டாஸ்க்கு தான். சிங்கிளாக இருக்கிற மாதிரி கூட நம்ம கடையில் நிறைய பேர் வந்து வாங்குவோம். அதுக்கு சிம்பிளான டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, பூண்டு எல்லாத்தையும் ஜஸ்ட் இந்த எக் பீட்டருக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தரையில் வந்து டேப் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த இது எல்லாமே வந்துட்டு அழகாக சிங்கிள் சிங்கிளாக வந்து கலந்து விழுந்துடும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பீட்டரில் நம்ம வந்து போடுறப்ப நல்ல பூண்டு மட்டும்தான் வந்து அழகாக தனித்தனியாக அந்த மாதிரி ஒன்று ஒன்றா வரும். சப்போஸ் வந்து அதில் சொத்த பூண்டாக இருக்குது, இல்லை வந்துட்டு அழுகி போன மாதிரி இருக்குது அப்படின்னா அது வந்து அதுலேருந்து கலண்டு வரவே வராது. அது உங்களுக்கு நான் இப்போ எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சொத்த பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து தான் இருக்கும். நல்ல பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்து அப்படியே தனித்தனியாக அழகாக வந்துட்டு விழுந்துடும். இந்த ஹேக் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈர பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா அது ஒன்று ஒன்றா உரிச்சு எடுக்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் தாராளமாக இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். தோலையும் உரிச்சு எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ நீங்கள் வந்து இன்னும் 4 தட்டு தட்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூப்பராக தோலும் வந்துட்டு கலண்டு விழுந்துடும். ரொம்ப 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 சிம்பிளான டிப்பு. டிப் நம்பர் 7. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பால் வந்துட்டு நம்ம நார்மலாக எல்லார் வீட்லேயும் காய்ச்சிறப்ப என்ன பண்ணுவோம்னா அதை பொங்க வச்சுட்டு அந்த பக்கம் வந்துட்டு கதை பேசிகிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஜஸ்ட் அந்த எக் பீட்டரை வந்து உள்ளே போட்டிங்க அப்படின்னா அது என்ன தான் வந்து கொதிச்சு கீழே ஊற்றுற ஸ்டேஜுக்கு வந்தாலும் அது வந்து கொதிக்குமா ஒழிஞ்சு கீழே பொங்கி கீழே ஊற்றவே ஊற்றாது. பட் இதில் நீங்கள் நோட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் அப்படியே வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே வெறும் கையோட அந்த பீட்டரில் வந்து கையை வச்சிடாதீங்க, ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ அதை மட்டும் பார்த்து கேர்ஃபுல்லாக வந்துட்டு யூஸ் பண்ணுங்கள். மற்றபடி வந்துட்டு நமக்கு பால் வந்துட்டு எந்த விதமான சேதாரமும் இருக்காது. டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். கிராமத்துலலாம் முன்னாடி இதை வந்து நிறைய வந்து ட்ரை பண்ணுவாங்க. பட் இப்போ வந்து சிட்டி லைஃப்பில் வந்து இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. சுட்ட கத்திரிக்காய் மசியல் வந்து எத்தனை பேர் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இப்போ வந்து கத்திரிக்காய் சுடுறது அப்படின்றது நம்ம விறகடுப்பு மோஸ்ட்டாக இல்லை. அந்த மாதிரி சுட்டு செய்கிற டிஷ்ஷஸ்க்கு எல்லாமே இந்த Egg beater ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்டாக இருக்கும். இந்த மாதிரி கத்திரிக்காய் சுட வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த தக்காளிலாம் வந்துட்டு சுட்டு ஒரு ரெசிபிஸ் வந்து செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த Egg beater நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் மசியல் எப்படி செய்கிறது அப்படின்றத அப்படியே வாய் மொழியாக வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கத்திரிக்காயை இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. கூடவே வந்துட்டு தக்காளியும் இதே மெத்தடில் நீங்கள் வந்து சுட்டு எடுத்துக்கோங்க. சுட்டு எடுத்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கத்திரிக்காயோட தோல், அதுக்கப்புறம் தக்காளியோட தோல் அழகாக வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு சட்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு தாளிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு தோல் உரிச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய் தக்காளி, அதை எல்லாத்தையும் மேஷ் பண்ணி உள்ளே போட்டுருங்க. கூடவே வந்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, உப்பு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு எடுத்தீங்க அப்படின்னா அப்படியே கம கமன்னு நம்மளோட சுட்ட கத்திரிக்காய் மசியல் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.